إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا آمنا فاكتبنا مع الشاهدين. صدق الله العليم. ربنا آمنا فاكتبنا مع الشاهدين. எங்கள் இறைவா, உன்னை நாங்கள் ஈமான் கொண்டுள்ளோம், உன்னுடைய வேதங்கள் உண்மை என்று சாட்சி கூறுபவர்களுடனும் உன்னுடைய ரசூல்களுடனும் எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, யாரோடு அல்லாஹு தாலா நம்மை சேர்த்து வைக்கின்றானோ, அது உலக வாழ்க்கையிலையும் சரி மறுமையினுடைய வாழ்க்கையிலையும் சரி, அல்லாஹ் யாருடன் நம்மை சேர்த்து வைக்கின்றானோ அவர்களை கொண்டுதான் நம்முடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நாளை மறுமை நாளையில அல்லாஹ் சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்து, சொர்க்கத்துல அல்லாஹ் சேர்த்து வைக்க கூடிய ஒரு சூழல் ஏற்படும் பொழுது அங்கு நல்லவர்களோடும் முத்தகீன்களோடும் முஃமின்களோடும் ஒன்றிருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவான். நல்லவர்களுடன் சேர்ந்து இருக்காத ஒரு சூழல் ஏற்படும் பொழுது அல்லாஹுவினுடைய கோபத்தை பெற்றவர்கள், அல்லாஹ்வினுடைய வெறுப்பை பெற்றவர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது என்று சொன்னால் அது நரகத்தினுடைய அடையாளமாக பார்க்கப்படும். அப்ப அல்லாஹ் சொல்றான், ஃபக்துபுனா மஅ ஷாஹிதீன், உன்னுடைய வேதத்தை உண்மை என்று சாட்சி கூறுபவர்களுடன் எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. அப்போ இந்த உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ்வின் மீது யார் உண்மையாக ஈமான் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நசீபை இந்த துவா நமக்கு பெற்று தருகின்றது. அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள், அல்லாஹ்வினுடைய வேதத்தை உறுதியாக, அந்த வேதத்தினுடைய அந்த நிலையில் உறுதியாக இருக்கக்கூடியவர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த துவா பெற்று தரும். ரப்பனா ஆமன்னா ஃபக்துபனா மா ஷாஹிதீன். அப்போ இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் நல்லவர்களோடு நம்மை சேர்த்து வைப்பானாக. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன லில்லாஹி சுஹதா பில் கிஸ்தி.
முஃமின்களே, நீங்கள் நியாயத்தை நிலைநிறுத்துங்கள், இன்னும் நீங்கள் உறுதியான சாட்சியாக இருங்கள் என்பதாக அல்லாஹ் ஒரு வசனத்துல நியாயமான விஷயத்துல, ஒரு நியாயமான விஷயத்துல நாம எப்படி இருக்கணுங்கிறத இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நாளைக்கு மறுமை நாளையில அல்லாஹு தாலா ஒருவரை சொர்க்கத்திற்கு உரியவர்களாக அல்லாஹ் அவரை ஏற்றுக்கொள்வதற்கு அவரிடத்தில் அல்லாஹு தாலா பார்ப்பதெல்லாம் என்னவென்று சொன்னால், அவருடைய இபாதத்துகளை பார்ப்பான், அவருடைய செயல்களை அல்லாஹ் பார்ப்பான். இதுல முக்கியமாக அல்லாஹ் எதை பார்ப்பான் என்று சொன்னால், அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த உண்மையை அல்லாஹ் பார்ப்பான். ஒரு தன்னுடைய அடியான் எந்த அளவிற்கு உண்மையாக இருந்திருக்கிறான் என்பதை அல்லாஹ் பார்ப்பான். அப்போ நியாயமான காரியங்கள், உண்மையான விஷயங்கள்ல உறுதியாக இந்த உலக வாழ்க்கையில ஒருத்தர் வாழும் பொழுது என்ன செஞ்சிடும், அவருக்கு அல்லாஹ்வுடைய வெறுப்பில் இருந்து அவர் ஒதுங்கிக்குவாரு. அப்ப அல்லாஹ் இந்த வசனத்துல முஃமின்களே நீங்கள் நியாயத்தை நிலைநிறுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப நியாயமான காரியங்கள், நியாயமான விஷயங்கள்ல மோசடி செய்வதை, அநியாயம் செய்வதை அல்லாஹ் என்ன செய்யல, அல்லாஹ் விரும்பல. அது முஃமின்களுடைய அடையாளமும் கிடையாது. எனவே நல்ல நேர்மையான உண்மையான விஷயங்களுக்காக வேண்டி நீங்க குரல் கொடுங்க. உண்மையான நேர்மையான நியாயமான காரியங்களை நீங்க தைரியமா நீங்க செய்யுங்க. ஆனால் அதுல அநியாயம் இருந்தாலோ அநீதம் கலந்திருந்தாலோ அதை நீங்க செய்யாதீங்க. அல்லாஹ் சொல்றான், கூனு கவ்வாமின லில்லாஹி ஷுஹதா பில் கிஸ்தி, இன்னும் நீங்கள் உறுதியான சாட்சியாக இருந்து கொள்ளுங்கள். ஒரு நியாயமான விஷயத்தை ஒண்ணு நிலை நிறுத்தணும், இல்லைன்னா ஒரு நியாயமான விஷயத்திற்கு சாட்சியாளராக அதுல நம்ம உறுதியா இருக்கணும். அது யாருக்கு பாதகமானாலும் பரவாயில்ல, நாம் சொல்லக்கூடிய அந்த சாட்சி நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு பாதகமாக அமையுது, அல்லது உடன் பிறந்தவர்களுக்கு பாதகமாக அமையுது, அல்லது நமக்கு மக்களுக்கு மத்தியில் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதகமான ஒரு விஷயத்தை இது ஏற்படுத்தும். அந்த மாதிரி எந்த சூழல்ல இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க உங்களுடைய சாட்சியில நீங்க உறுதியா இருங்க, நியாயமான விஷயத்தை நீங்க செய்யுங்க. அதே போன்று நீங்கள் சொல்லக்கூடிய சாட்சி இல்ல, உண்மையின் பக்கம் நீங்கள் உறுதியாக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் சொல்லிட்டு, வலா எதிரி மன்னக்கும் ஷனஆனு கௌமின், உங்கள் வெறுப்பு அவர்களுக்கு நீதி செலுத்தாமல் இருக்க வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். யாருக்கும், அதாவது உங்களுடைய வெறுப்பு அவர்களுக்கு நீதி செலுத்தாமல் இருக்க வேண்டாம். அலா அல்லா தஅதிலு யஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா, நீங்கள் நீதியை நிலைநிறுத்துங்கள், இதுதான் இறையச்சமாகும் என்பதாக இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். நாம ஒருத்தருக்கு நியாயமான முறையில உறுதுணையாக இருந்து, நாம ஒருத்தருக்கு உண்மையான முறையில சாட்சி சொல்லி, அது நமக்கு நெருக்கமானவர்களுக்கு பாதகமாக மாறி, அது நமக்கு நெருக்கமானவர்களுக்கு நம் மீது வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் வரும் பொழுது நாம என்ன முடிவெடுப்போம் அப்படின்னு சொன்னா, நமக்கு இது தேவையில்லை, நம்ம ஒதுங்கிக்குவோம்னு நாம நினைப்போம். அந்த மாதிரி ஒதுங்க கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான். அந்த மாதிரி நீங்க ஒதுங்கியும் போக கூடாது, உங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் அவர்கள் உங்கள் மீது கோபம் கொள்வார்கள், அவர்கள் உங்கள் மீது வெறுப்பு கொள்வார்கள் என்கின்ற காரணத்திற்காக வேண்டி ஒரு நியாயமான விஷயத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, மறைக்க கூடாது. நீங்க சொல்லக்கூடிய சாட்சியிலிருந்து நீங்க ஒதுங்கிடக்கூடாது. நியாயமான விஷயமாக இருந்தால் அது யாருக்கு பாதகத்தை ஏற்படுத்தினாலும் சரி, அது யாருக்கு வேறு யாரு உங்கள் மீது வெறுப்பை ஏற்படுத்தினாலும் சரி, அல்லாஹ்விற்காக வேண்டி அதில் நீங்கள் உறுதியாக நிலையாக இருக்க வேண்டும். இந்த அடியானை அல்லாஹு தாலா நேசிக்கின்றான். ஆனா அல்லாஹ் தாதில யஉதிலுஹு அக்ரபு லித்தக்வா, நீதி செலுத்துங்கள், இதுதான் இறையச்சத்தினுடைய அடையாளம், இதுதான் இறையச்சமாகும் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். இந்த இறையச்சவாதிகளை அல்லாஹ் நாளை மறுமை நாளையில நல்லவர்களோடும் முத்தகீன்களோடும் முஃமின்களோடும் நபிமார்களோடும் என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் சேர்த்து வைப்பான். இரண்டாவது அல்லாஹ் கூறுகின்றான், வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களை நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். இந்த உலகத்தில் ஒரு மனிதனை யாரும் அறிந்து கொள்ள முடியாது. நம்ம வெளியில வேணா நம்ம என்ன செய்யலாம், ஒருவருடைய அன்பு பாசம் என்கின்ற பழக்கம் இருக்கலாம். ஆனால் நம்மை பற்றி முழுமையாக அறிந்தவன், ஒரு தன்னுடைய அடியானை மனிதனை பற்றி முழுமையாக அறிந்தவன் யார் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அது அல்லாஹ் ஒருத்தன் தான். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், வத்தகுல்லா, என்ன நீங்க அல்லாஹுவை அஞ்சுங்கள், இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன், நன்கு அறிந்தவனாக நான் இருக்கின்றேன். அல்லாஹ் எல்லா இடத்திலையுமே என்ன செய்கிறான், நம்மை கண்காணிக்கக்கூடியவனாகவும் நம்மை பார்க்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். அதனால உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய செயல்பாடுகள்ல உண்மையும் நியாயமும் நேர்மையும் இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், பொய் சாட்சி நீங்கள் சொல்லாதீர்கள். மேல எப்படி அல்லாஹு தாலா உண்மையை மறைக்காதீங்கன்னு சொல்லி சொல்றானோ, அதே மாதிரி இங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க ஒருபோதும் பொய் சாட்சி சொல்லாதீங்க. அப்படி நீங்க பொய் சாட்சி சொல்பவராக இருந்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, பொய் சொல்பவனுக்கு அல்லாஹ் நரகத்தை உறுதி செய்யும் வரை அவனுடைய பாதம் ஒரு அடி கூட நகராது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஸ்ரத்னா உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்போ எந்த நிலையிலையுமே பொய் சொல்லவும் கூடாது. அதை இஸ்லாம் எங்கேயுமே அங்கீகரிக்கல, அல்லாஹ்வுடைய தூதரும் அதை அங்கீகரிக்கல. விளையாட்டுக்காக வேண்டி சொல்லக்கூடிய பொய்யை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தடை செய்யறாங்க. விளையாட்டுக்கு கூட என்ன செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. 4 நபர்கள் சிரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பேசக்கூடிய ஒரு பொய்யை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு அனுமதி வழங்கல. அப்ப எந்த நிலையிலையுமே பொய் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பல. உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அப்படி நீங்க பொய் சாட்சி சொல்லக்கூடியவனாக இருந்தால், அப்படி பொய் சாட்சி சொல்லக்கூடியவனுக்கு ஹத்தா யூஜிபல்லாஹு லஹுன் நார், இவனுக்கு நரகத்தை அல்லாஹ் உறுதி செய்கின்ற வரையிலும் அவனுடைய பாதம் ஒரு அடி கூட நகராது என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ சாட்சியங்கள்ல எப்படி உண்மையாக இருக்கணும் மேல வசனத்தில் அல்லாஹ் சொன்னானோ அதே போன்று பேசுறதுலையும் என்ன செய்யணும், பொய் இருக்கக்கூடாது. பொய்யான சாட்சி சொல்வதற்கும் என்ன செய்யக்கூடாது, நம்ம சென்று விடக்கூடாது. நமக்கு அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, நெருக்கமானவராக இருந்தாலும் சரி, சொந்த உறவுக்காரராக இருந்தாலும் சரி, அவருக்காக வேண்டி பொய் சாட்சி சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் பொழுது அண்ணனுக்காக, தம்பிக்காக, உறவுக்காக என்பதாகெல்லாம் பொய் சாட்சியில நின்றக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதை கடுமையாக எச்சரிக்கிறார்கள். அப்படி யாரு பொய் சாட்சி சொல்லிவிட்டானோ என்ன செஞ்சிட மாட்டான் அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளையில அல்லாஹு தன்னுடைய ரஹ்மத்தை விட்டும் அந்த அடியானை தூரமாக்கி விடுகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நியாயமான முறையிலையும் உண்மையான முறையிலையும் பொய்யான காரியங்களை விட்டு தவிர்ந்து கொண்டும் உண்மையான காரியங்களை நிலைநிறுத்தக்கூடிய அந்த இறையச்சத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.